ஒரு நாள் ஒரு பேராசிரியர் தனது மாணவர்களுக்கு வாழ்க்கை பற்றி ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க முடிவெடுத்தார். அவரிடம் ஒரு காலி கண்ணாடி ஜார், சிறிய கற்கள், சில மணி மணல் மற்றும் சில தண்ணீர் இருந்தது. முதலில் அவர் அந்த காலி ஜாரை பெரிய கற்களால் நிரப்பினார். பிறகு அவர் மாணவர்களிடம் கேட்டார், இது நிரம்பியதாகத் தெரியுமா? மாணவர்கள் ஆம் என்று பதிலளித்தனர். அதற்குப் பிறகு பேராசிரியர் சிறிய மணல்களை எடுத்துக்கொண்டு அந்த ஜாரில் ஊற்றினார். மணல் பெரிய கற்களின் இடைவெளிகளில் நுழைந்தது. அவர் மீண்டும் கேட்டார், இப்போது நிரம்பியதாக இருக்கிறதா? மாணவர்கள் மீண்டும் ஆம் என்று கூறினர். அந்த பேராசிரியர் சிறிது தண்ணீர் எடுத்து ஜாரில் ஊற்றினார். தண்ணீர் மணலின் இடைவெளியில் ஊறி நின்றது. இப்போது இது உண்மையாக நிரம்பிவிட்டது என்றார் பேராசிரியர் சிரித்துக்கொண்டு. அவர் கூறினார், இந்த ஜார் உங்கள் வாழ்க்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. பெரிய கற்கள் உங்கள் குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் போன்ற முக்கியமான விஷயங்களை குறிக்கின்றன. மணல் உங்கள் வேலை மற்றும் சொத்துக்களை குறிக்கிறது. தண்ணீர் உங்கள் பொழுதுபோக்கு மற்றும் சின்ன விஷயங்களை குறிக்கிறது. முதலில் சிறிய விஷயங்களை நிரப்பினால் முக்கியமான விஷயங்களுக்கு இடம் இருக்காது. அதனால் முக்கியமானவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கவும். நீதி: வாழ்க்கையில் முதலில் முக்கியமான விஷயங்களுக்கு இடமளியுங்கள். பிற விஷயங்கள் தானாகவே சரியாக அமைந்துவிடும்.